பத்து மற்றும் பதினோராம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அண்ணன் அவர்கள் வந்து இளைஞர் இளைஞிகளுக்கு என்ன தத்துவங்களை வந்து அவர் திரைப்படங்கள் மூலமாக எடுத்து உரைத்திருக்கிறார் என்பதை இந்த ஒரு காணொளி தொகுப்பில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாகப்பட்டது ரீசண்டாக வந்து எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்து மாணவ மாணவியர்களுக்கு, இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான தத்துவத்தை தன்னுடைய திரைப்படங்கள்ல சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பத்தாவது பாட்டிலு நான் குடிக்க, அண்டால கொண்டா சேர்ஸ் அடிக்க. எப்படி? பத்தாவது பாட்டிலு நான் குடிக்க, அண்டால கொண்டா சேர்ஸ் அடிக்க. இதுதான் வந்து அவர் நடித்த கடைசியாக சமீபமாக வெளிவந்த லியோ படத்தில் வைக்கப்பட்டிருந்த பாடல். இளைஞர் இளைஞிகளுக்கு ஒரு அருமையான தத்துவத்தை இந்த திரைப்படம் மூலமாக, அந்த பாடல் மூலமாக எடுத்து உரைத்தவர் நம் தவெக தலைவர் விஜய் என்பதை மறந்துவிடக்கூடாது. சரி, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். சரக்கி வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். கோழி ருசியா இருந்தா கோழியை தி திம்பேன், குமரி ருசியா இருந்தா குமரியை திம்பேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னா இந்த மாதிரியான கருத்துக்கள், வார்த்தைகள் வார்த்தைகள் எப்படி இருக்கும்? அந்த பேமாளியை போஸ்ட்மார்டம் பண்ணு. ரவுடிங்கெல்லாம் ஒரு படத்துல பிரகாஷ்ராஜ் சொல்லுவார், ரவுடிங்கெல்லாம் வந்து டாக்டர் ஆயிட்டா ஹாஸ்பிட்டல் வார்த்தைகள் வார்த்தைகள் எப்படி இருக்கும்? அந்த பேமாளியை போஸ்ட்மார்டம் பண்ணு. அது மாதிரி விஜய் எல்லாம் வந்து அரசியல்வாதியாகி சிஎம் ஆயிட்டார்னா தமிழ்நாடு தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, அந்த ப அந்த படத்துக்கு கொஞ்சம் முன்னோக்கி போனோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இழுத்தக்க செய்யா இருக்கா, ம் காதல் ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து இருக்கிற பெண்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்பார். அப்படி காதல் ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இது வந்து ஒரு மாபெரும் தத்துவம். இது பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. இழுத்தக்க செய்யா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. இளைஞர் இளைஞிகள்லாம் இளைஞர்கள்லாம் வந்து போய் பெண்கள்கிட்ட பேசணும். பத்து பெண்கள்கிட்ட காதல் ஆசை இருக்கா அப்படின்னு கேட்கணும். படிக்கிற வயசுல கேட்டு நாசமாக போயிடணும், காதலிச்சு விளங்காமல் போயிடணும் படிக்கிற வயசுல. படிக்கிற வயசுல காதல் பண்றவன் எங்கடா உருப்பிட்டு இருக்கிறான்? உருப்பிட்டவன் எவன் இருக்கிறான்? ஆ அது மாதிரி வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போனோம் அப்படின்னா, நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு, நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து ராக்கம்மா விரும்புச்சு, கிழிஞ்சிச்சு. ஆ உருப்பிட்டுருப்பானா இந்த பாட்டை கேட்குறவன்? நீ வந்து இந்த மாதிரி பாடிட்டு போயிட்ட, எத்தனை பேர் ஓ தம் அடிக்கிறது ஸ்டைல் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்னால புகைப்பழக்கத்துக்கு அடிமையானவன் எத்தனை பேர் நாட்டில்?
ம். அப்ப ஆரம்பிச்சு லியோ படம் வரைக்கும். அ தாங்கள் சொன்ன ஒரு மிகப்பெரிய தத்துவ கருத்து இளைஞர்கள்கிட்ட வந்து அப்படியே வந்து என்ன சொல்றது? புரட்சியை விதைத்து விதைத்த தருணம் இதெல்லாம். எப்படிப்பட்ட வரிகள் பாருங்க. அந்த தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு. நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து ராக்கம்மா விரும்புச்சு. அ எப்படிப்பட்ட வரிகள்! இப்படிப்பட்ட வரிகள தான் வந்து இவரு திரை அ அ திரை வாழ்க்கையில, திரை பயணத்துல எல்லாருக்கும் வந்து சொல்லிக் குடுத்த பாடங்கள் இவையெல்லாம். இத பார்த்து இந்த கருத்த பார்த்து அப்படியே இளைஞர்கள்லாம் அப்படியே என்ன சொல்றது? ஐயோ! நாட்டை முன்னேற்ற வேண்டும் அப்படின்ற தத்துவ பாடல்கள கேட்டு அப்படியே வளர்ந்தாங்க. எம்ஜிஆர்ன்னு ஒருத்தர் இருந்தாரு. <clears throat> தன்னுடைய ரசிகர்களுக்கு இந்த மது, சிகரெட்டு இது மாதிரியான விஷயங்கள் அவருடைய திரைப்படத்துல இருக்காது. கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த ஹீரோயினோட அந்த பண்ற ரொமான்ஸ அத தவிர்க்க முடியாதுன்றதுனால அத பண்ணாரு. ஆனா எ- இந்த புகை பிடிக்கிற காட்சிகள், இந்த த- இந்த மது குடிக்கிற மாதிரியான காட்சிகள் வந்து எம்ஜிஆர் படங்கள்ல அறவே இருக்காது. தன்னுடைய தொண்டர்கள அந்த மாரி நெறிப்படுத்தினார் அவர்லாம். நீ என்ன நெறிப்படுத்தின? நீ என்ன நீ எல்லாம் வாழ்த்து சொல்றதுக்கு அ பதினோராவது, பத்தாவது படிக்கக்கூடிய மாணவ, மாணவியர்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். என்ன தகுதி இருக்கு? எப்படியெல்லாம் வந்து ஒரு இளைய சமுதாயம் வந்து உன்னை பார்த்து சீரழிச்சதுல ஒரு மிகப்பெரிய பங்கு உனக்கு இருக்கு. விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அஜித் எல்லாம் வந்து அந்த மங்காத்தா அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் வரைக்கும் அ புகைப்பிடிக்கிற மாரியான காட்சிகள் அமைச்சிருந்து அமைச்சிட்டு இருந்தாரு. தண்ணி அடிக்கிற மாரி காட்டிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இல்ல வேண்டாம். ரசிகர்கள்ட்ட வந்து இப்ப கூட குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுலலாம் டானா தான் நடிச்சாரு. <clears throat> கேங்ஸ்டரா நடிச்சாரு. ஆனா புகை பிடிக்கிற மாரி, மது அருந்துற மாரி அவர் நடிக்கல. அது அவர் காட்டல. எப்படி உன் கூட வர்றவங்கலாம் பக்குவப்பட்டிருக்கிறாங்க. அது புகை பிடிக்கிற மது ம- மது குடிக்கிற காட்சியெல்லாம் தவிர்த்திருக்கிறாங்க. நீ வந்து ரீசென்ட்டா வந்த உன்னுடைய லியோ மூவி வரைக்கும் அத நீ செஞ்சிருக்க பாரு. அப்ப என்ன சமுதாய அக்கறை உனக்கு இருக்கு? நீ வந்து வாழ்த்து சொல்லலாமா? உனக்கு வாழ்த்துறதுக்கு தகுதி இருக்கா? உனக்கு வந்து இதெல்லாம் இருக்காங்கிறது வந்து இயல்பான கேள்வி. இத வந்து தவெக தற்குறிகளுக்கு வந்து இதுக்கு பதில் இருக்கான்னு தெரியாது. இந்த அனில் குஞ்சுக வந்து இப்ப என் கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்ன திட்டுவானுங்க. டேய் எங்க தலைவர் புரட்சிகரமான கருத்த தான்டா சொல்லியிருக்கிறாரு. நீ தான்டா தப்பா பேசுற அப்படின்னு வந்து சொல்லுவானுங்க. ஏன்டா கோழி ருசியா இருந்தா கோழிய திம்பேன், குமரி ருசியா இருந்தா குமரிய திம்பேங்கிறது வந்து புரட்சிகரமான கருத்தாடா? ம். பத்தாவது பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டால கொண்டா சேர்ஸ் அடிக்கேன்னு சொல்றது புரட்சிகரமான கருத்தாடா? ஏண்டா? அ நான் என்ன கேட்கிறேன், பாஸ் ஆனவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறார்ல. உன் தலைவனை பார்த்து எத்தனை பேர் தற்குறியா போயிருப்பான். உன் தலைவன் இப்ப சி- சிகரெட்டு குடிக்கிற மாதிரியான காட்சிகளை பார்த்துட்டு தம் அடிச்சு கெட்டு போனவன், தண்ணி அடிக்கிறத பார்த்து குடிச்சு கெட்டு போன குடியார க கபோதிங்க. அதுக்கப்புறம் வந்து உன் தலைவன் வந்து ஹீரோயின் கூட ப பண்றத இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றது, பெ- பெண்கள் பின்னாடி திரிஞ்சு வந்து வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டவன். எக்ஸாம்ல ஃபெயில் ஆனவனுக்கு என்ன வச்சிருக்கிற? உன் தலைவனை பார்த்து கெட்டு போனவங்களுக்கு என்ன சொல்ல போற? அவங்கள எப்படி நீ திருத்த போற? ஒரு ஒரு தரப்பு ஒரு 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 செட் ஆஃப் பீப்புள் வந்து உன்னால வந்து சீரழிஞ்சிருக்காங்களே, அவங்களுக்கு நீ என்ன பதில் வச்சிருக்கிற? உன்கிட்ட எதுவும் இல்லை. அப்ப நீ இளைய சமுதாயத்திற்கு மெசேஜ் சொல்றதுக்கோ, வாழ்த்து சொல்றதுக்கோ, அவங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கோ உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்டா இல்லை. அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அவர் அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அடுத்தடுத்த வகுப்புகளில் மேலும் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு கடின உழைப்பை மீண்டும் முதலீடாக்குங்கள். தன்னம்பிக்கையோடு பற்பல சாதனைகளை புரிந்து தலை சிறந்து விளங்கிடவும் வாழ்வில் வெற்றி காணவும் வாழ்த்துகிறேன். ம். வாழ்த்து சொல்லியிருக்கிற. ம். நம்ம மக்கள் பணி ஆற்ற போறோம், மக்களுக்காக சேவை செய்ய போறோம் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு உணர்வு வந்துருச்சு அப்படின்னா, நம்ம வந்து ஒரு துறையில இருக்கோம்னா, ஆ, நான் சொன்ன மாதிரியான திரைப்படங்கள், பாடல் வரிகள், இந்த புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகள், மதுக்குடி அத அது மாதிரிதான் பண்ண தோணாது. நம்மளை பார்த்து இளைஞர்கள் இன்ஸ்பயர் ஆகுறானே அப்படின்றப்ப அதை நம்ம பண்ண மாட்டோம். அந்த பொறுப்பு வந்திருக்கும். அப்ப இளைய சமுதாயம் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி காசுக்காக வந்து நீ காசை வாங்கிட்டு கோடி கோடியா பணத்தை வாங்கிட்டு தம் அடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு, தண்ணி அடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு நீ மாணவ மாணவியர்களுக்கு வாழ்த்து சொல்றேன்னா இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்றது எனக்கு தெரியல. ஆ, இதை வந்து கமெண்ட் செக்ஷனில் மக்களாகிய நீங்களே சொல்லுங்க. இது நியாயமா, தர்மமா, ஆ, இது அடுக்குமா அப்படிங்கிறத வந்து நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Seyon. நன்றி, வணக்கம்.